வணக்கம் நண்பர்களே. நம்ம முழங்கால் மூட்டு இருக்கிற ஆறு ஜவ்வுல ஏசிஎல் Anterior Cruciate Ligament அப்படிங்கிற ஜவ்வு தான் வந்து ரொம்ப முக்கியமான ஜவ்வு. அந்த ஜவ்வு வந்து விளையாட்டு காயங்கள், ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரின்னு சொல்லுவோம். ஃபுட்பால் விளையாடுறப்போ, இல்லை கபடி விளையாடுறப்போ, இல்லை வந்து ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட், டூ வீலர்லேருந்து விழுகிறப்ப அந்த நீ வந்து ஒரு ட்விஸ்டிங் இன்ஜுரி ஆயிரும். ஸோ அப்படி ஆகிறப்ப அந்த ஏசிஎல் ஜவ்வு வந்து கட் ஆயிரும். அது கட்டான உடனே உள்ள மூட்டில் வந்து ஃபுல்லாக ரத்தம் கட்டிக்கும், ஹீமார்த்ரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பேஷண்ட் நடக்க ட்ரை பண்ணாலும் காலை ஊனும் போது கால் தடுமாற்றம் வரும். ஒன்றா அந்த ஏசிஎல் ஜவ் வந்து டேர் ஆயிருக்கலாம், கட் ஆயிருக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த அவல்ஷன் இன்ஜுரின்னு சொல்லுவோம். அந்த ஜவ் ஒட்டுற இடத்துல இருந்து அப்படியே பிடுங்கிட்டு இன்ஜுரி ஆயிருக்கலாம். நம்ம அடுத்து வந்து ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம். ஸோ எக்ஸ்ரேல வந்து ஜவ்வு தெரியாது. சப்போஸ் அந்த ஏசிஎல் அட்டாச்சர் அந்த போன் வந்து அவல்ஷன் இன்ஜுரி அப்படியே அந்த போனை பிடுங்கிட்டு வந்திருந்தா அது எக்ஸ்ரேல தெரியும். ஸோ அது எக்ஸ்ரேல அந்த மாதிரி இன்ஜுரி இருக்கான்னு பார்ப்போம். அப்படி எது இல்லை அப்படின்னா அடுத்தது நம்ம வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் பார்க்கணும். எம்ஆர்ஐ ஸ்கேன்ல வந்து பார்ஷியல் டேரா இருக்கா, இல்லை வந்து கம்ப்ளீட் டேரா இருக்கா, இல்லை ஏசிஎல் கூட சேர்ந்து வேற ஜவ்வு அடிபட்டிருக்கா அப்படின்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சப்போஸ் இப்போ வந்து அந்த அவல்ஷன் வந்து ரொம்ப மினிமல் அவல்ஷனாக இருக்குது, இல்லை பார்ஷியல் டேர் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம சர்ஜரி பண்ணாமே சரி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நம்ம நீ பிரேஸ் கொடுத்துட்டு மெடிசின்ஸ், ஐஸ், அந்த ஃபிசியோதெரப்பி அந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். எம்ஆர்ஐல கம்ப்ளீட் டேர் அப்படின்னு வந்துருச்சுன்னா அதை நம்ம கண்டிப்பாக சர்ஜரி பண்ணி தான் ஆகணும். எப்படி வந்து வயிற்றுக்கு வந்து அந்த ஹோல் போட்டு லேப்ரோஸ்கோபி ஆப்ரேஷன் பண்ணுறோமோ அதே மாதிரி தொலை போட்டு பண்ணுற ஆப்ரேஷன், இது வந்து ஆர்த்ரோஸ்கோப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவல்ஷன் ஃப்ராக்சராக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஆர்த்ரோஸ்கோபி ஏசிஎல் ஃபிக்சேஷன் அப்படிங்கிற சர்ஜரி அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அதே டேரா இருந்தது அப்படின்னா ஏசிஎல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற ஆப்ரேஷன் பண்ணணும். ஸோ அந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற சர்ஜரி வந்து நாங்கள் அடிப்பட்டதுலேருந்து ஒரு மூணு வாரம் வெயிட் பண்ணி மூணு வாரத்துக்கு அப்புறம் தான் பண்ணுவோம். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து அந்த ரத்த கசிவு நல்லா இருக்கும். ஸோ அந்த டைம்ல நம்ம சர்ஜரி பண்ணும்போது நீ ஸ்டிஃப்னஸ் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அது போக நம்ம ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சோடனே கொஞ்சம் அந்த ஃபிசியோதெரப்பி அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அந்த டைம்ல அவங்க உடனே பண்ணும்போது அந்த வலி இருக்கும். அதனால ஒரு ஐடியலாக ஒரு மூணு வாரம் கழிச்சு பண்ணுவோம். ஸோ நம்ம ரொம்ப ஒரு ஆறு மாசத்துக்குள்ள பண்ணிக்கலாம். அந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற சர்ஜரி வந்து மூணு வாரத்துக்கு அப்புறம் அட் the earliest ஒரு ஆறு மாசத்துக்குள்ள பண்ணால் நல்ல ரிசல்ட் வரும். சர்ஜரி பண்ணாமல் இருந்தால் கூட ஒரு மாசத்துல அப்படியே வலியெல்லாம் குறைஞ்சிரும். ஆனால் அவங்க நடக்கிறப்ப வந்து ஒரு வாட்டி நடக்கிறப்ப அது இன்ஸ்டபிலிட்டி, கால் தடுமாற்றம் வரும். ஸோ அப்படி ஒரு வாட்டி தடுமாற்றம் வரப்ப பக்கத்துல இருக்கிற அந்த மெனிஸ்கஸ் ஜவ்வு, அப்புறம் அப்படியே நடக்கிற நடக்க குருத்தெலும்பெல்லாம் தேஞ்சு போய் கொஞ்சம் மூட்டு தேய்மானம் சீக்கிரம் வந்துடும். ஸோ நம்ம ஊர்ல வந்து நார்மலாக ஒரு ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசுல கொஞ்சம் தேய்மானம் வருது அப்படின்னா, இருபத்தஞ்சு வயசுல சப்போஸ் அந்த ஏசியில் அடிப்படுது ஒருத்தருக்கு அப்படின்னா, இருபத்தஞ்சு வயசுல அடிப்படுது அப்படின்னா அதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் சர்ஜரி பண்ணாம விட்டாங்கன்னா அறுபது அறுபத்தஞ்சு வயசுல வரக்கூடிய தேய்மானம் வந்து அவங்களுக்கு முன்னாடியாவே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுலேயே தேய்மானம் வந்துடும். ஸோ அதுக்கு வந்து நம்ம அந்த நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி அப்படின்ட்டு பெரிய சர்ஜரியாக பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அந்த ஏசிஎல் டேர் கம்ப்ளீட் டேர் அப்படின்னா சர்ஜரி பண்ணி தான் ஆகணும். ஸோ சர்ஜரி பண்ணி முடிச்சிட்டோம்னா நம்ம அடுத்த ஒரு மூணு வாரத்துக்கு வந்து ஒரு ஸ்டிக் அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் யூஸ் பண்ணிக்கணும். ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரி, ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி இல்லை அத்லெட் அவங்க வந்து ஒரு மூணு டு ஆறு மாசத்துக்குள்ள அவங்க திருப்பி அங்கே கண்டினியூ பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம்.